கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 6/6/2025 வெள்ளிக்கிழமை புதிய நாள். இந்த கர்த்தருடைய நாளுக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். A faithful man will be richly blessed. இந்த புதிய நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதத்தில் சில வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 51:6 உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர். சங்கீதம் 18:23 அவருக்கு முன்பாக நான் மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்திற்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் என்று சொல்கிறார். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். லூக்கா 16:10 வசனத்தில் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதும் அதை விளக்கி சொல்லும் பொழுது கொஞ்சத்தில் உண்மையை குறித்து ஆண்டவர் வேதத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? புலம்பல் 3:22 அவருடைய உண்மை பெரிதாய் இருக்கிறது என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகார 10ஆம் வசனத்தில் சிமிர்னா சபைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினாலே நாம் உண்மையாயிருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மை காத்துக்கொள்வோம். கர்த்தருடைய பந்தி கூட 1 கொரிந்தியர் 5:8 சொல்லப்பட்டிருக்கிறது, பழைய புளித்த மாவோடு அல்ல துர்க்குணம் பொல்லாப்பு எனும் புளித்த மாவோடும் அல்ல துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடு பண்டிகையை பஸ்கா பண்டிகை ஆசரிப்போம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த உண்மை ஆவியின் கனி நம்மிடத்தில் இருந்தால் ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். எபேசியர் 5:9 சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையாய் வாழ்வோம், கர்த்தருக்கு பிரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வோம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாளிலே எங்களையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆசீர்வாதத்தை விரும்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். படிக்க கேட்ட வார்த்தைகளின்படி உண்மையாய் நடப்பதற்கு, உண்மையாய் நடந்து கர்த்தருடைய பிரியத்தை பெற்றுக்கொள்ள, உண்மையாய் நடந்து பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டும். இந்த ஜெபத்தினோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயது பெரியவர்கள், பரிசுத்தவான்கள், தேவ ஊழியக்காரர்கள் தனித்தனியாய் உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen. Amen.